அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இன்னொரு லிஸ்ட் எடுங்கன்னு சொல்றாங்க. இப்போ ஆல்ரெடி பிசி, அதாவது பிற்படுத்தப்பட்ட சாதிகள் எது எதுன்னு தான் ஒரு லிஸ்ட் எடுக்கப்பட்டுச்சு. அதுக்கு பேர் தான் எஸ்சி. பிசி காஸ்டுடைய ஒரு ஸ்கெட்யூல் காஸ்ட் ஸ்கெட்யூல்டு லிஸ்ட் எடுக்கப்பட்டுச்சு. பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, ஐ மீன் வகுப்புகளாக யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களுக்கான ஷெட்யூல் எடுக்கப்பட்டுச்சு. இப்போ அப்படியே என்ன ஆச்சுன்னா, நாங்களும் வர்றோம்னு சொன்னோன்னே இன்னொரு லிஸ்ட் எடுங்கயா, யாரெல்லாம் இப்படி எல்லாம் சொல்றாங்களோ அவங்களையும். அதனால தான் அதுக்கு பேர் பிசி ஸ்கெட்யூல் லிஸ்ட், இதுக்கு பேர் ஓபிசி ஸ்கெட்யூல் லிஸ்ட். அதுதான். இப்போ அப்போ நான் ஓபிசி அதை இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதுதானே அந்த பிசி. நான் ஓபிசி, நான் இங்கே வேணா பிசி கிடையாது, ஓபிசி தானே. அப்போ பிசி யாரு? இதுவே பெரிய பிழை. இப்போ என்னன்னா இதுவே பெரிய பிழை, அதெல்லாம் பெரிய பிளே வேற. ஏன்னா வெள்ளைக்காரனை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற இவங்க எல்லாத்துக்கும் ஈக்குவலாக கொடுத்துடலாங்கிற எண்ணம் அவனுக்கு இருந்துச்சு. ஆனா அதே நேரத்தில் இவங்க எல்லாம் ஒத்துமையா இருந்தா என்னென்ன பிரச்சனை ஆகுற சிந்தனையா ஒன்று இருந்துச்சு. இப்போ உண்மையிலே இதுக்கு லிஸ்ட் கொடுத்தா எல்லாருமே எஸ்சி தான். திரும்ப திரும்ப நான் அழுத்தி சொல்றேன். பட்டியல் இனமா யார் யாரெல்லாம் இடஒதுக்கீடு வாங்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஸ்கெட்யூல்டு லிஸ்ட் தான். அவங்க அத்தனை பேருமே ஸ்கெட்யூல்டு காஸ்ட் தான், ஸ்கெட்யூல் பண்ணப்பட்ட.